விரால் மீனோட மீன் கழிவுகள் வந்து நம்ம செடிங்களுக்கு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு உரம். ஏன்னா இந்த மீனோட கண்டென்ட் வந்து என்னன்னா அசைவ உண்ணி. அந்த அசைவத்தை உண்றனால இதோட கழிவுகள் வந்து அமோனியா தன்மை நிறைய இருக்கும். அந்த அமோனியா வந்து நம்ம செடிங்களுக்கு விடும்போது அது செடிகள் இன்னும் சூப்பரா நல்லா வளரும்.
அந்த நீரை வந்து நம்ம நேரடியாக பாய்ச்சிடலாங்களா இல்லை ப்ராசஸ் பண்ணணுங்களா?
இல்ல, இப்ப எந்த ப்ராசஸும் இல்ல, டைரக்டா நம்ம நீரை தாராளமா பண்ணிடலாம். இன்னொன்னு, நெல் பயிர் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த விரால் மீன் வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும். என்னன்னா இந்த வெட்டுக்கிளி அந்த மாதிரி சின்ன சின்ன உண்ணிகள் வந்து அந்த செடிகளை இருக்கிற அந்த நெல் பயிருங்களை வந்து சாப்பிடும். அப்படி இருக்கிற நெல் பயிருங்களை வந்து மீன் அந்த எப்படியுமே வந்து பாத்தீங்கன்னா நெல் பயிர்ல இருக்கிற இதுல வந்து ஃபுல்லா தண்ணி சேடை கட்டி தண்ணி விட்டு தான் வச்சிருப்பாங்க. அந்த தண்ணி போதும் இந்த மீனுக்கு. அதுல நம்ம விட்டுட்டோம்னா இந்த வெட்டுக்கிளிங்க, சின்ன சின்ன வண்டுங்க, இத மீனை வந்து நல்லா அந்த உண்ணிங்களை எல்லாம் சாப்பிட்டுரும்.
கண்டிப்பாக
செடிங்களுக்கு நல்லா பாதுகாப்பா இருக்குங்க.
பிரதர், இந்த விரால் மற்றும் அவுரி மீன்களில் நம்ம ஆக்சிஜன் சப்ளை பண்ணணுங்களா?
இல்ல, தேவையில்லைங்க. இந்த மீனுக்கு வந்து நம்ம ஆக்சிஜன் சப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா ரொம்ப வெயிலா இருக்கு, குட்டை வந்து ஃபுல்லாவே வெயில்ல தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல என்னன்னா நீர் ஆவியாகி போகும்போது தண்ணிக்குள்ள இருக்கிற ஆக்சிஜனை ஆவியாக்கி எடுத்துட்டு போயிடும். இந்த மீனுக்கு உள்ள வந்து தண்ணியுள்ள இருக்கிற ஆக்சிஜன் தேவைப்படாதுதான். ஆனா இருந்தாலும் தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் வந்து கிளம்பி இதை ஆவி ஆயிடுச்சுன்னா அது தண்ணி வந்து காரத்தன்மை ஆயிரும். அதனால அந்த காரத்தன்மை வந்து மீனுங்களுக்கு அரிப்பு மேல வந்து ஒரு சில ப்ராப்ளங்களை ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக.
அதனால என்ன பண்ணலாம்னா, எனக்கு குட்டை வந்து ஃபுல்லாவே ஓப்பன் பிளேஸ்ல தான் இருக்குன்னா அதுல குட்டையில தாமரை வளர்த்தலாம், இல்ல அல்லி வளர்த்தலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன நீருள் மேல இருக்கிற நல்ல செடிங்களை நாம வளர்த்திக்கலாங்க.